Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். நமக்கு வர நோய்களுக்கு பலவிதமான காரணம் இருந்தாலும் முக்கியமாக பேசிக்காக ஒரு காரணம் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா டாக்ஸின்ஸ். உடம்புல டாக்ஸின்ஸ் வெளியேறாமல் தங்கிறதுனால நிறைய பிரச்சனைகள்லாம் வருது. அப்படி அந்த டாக்ஸின்ஸை இயற்கையான வழியில் வெளியேற்றக்கூடிய ஒரு கஞ்சி தான் இது. இந்த கஞ்சை வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை 10 நாளுக்கு ஒரு முறையோ நீங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கஞ்சி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ப்ரெஷர் குக் செய்ய போகிறேன். அதனால ஒரு ப்ரெஷர் பேன் எடுத்து அதில் நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்கிறேன். நான் இன்றைக்கி 1.25 லிட்டர் அளவு தண்ணி சேர்க்கிறேன். இதில் 200 கிராம் அளவுள்ள பச்சரிசி நொய்யை அரை மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். பச்சரிசி நொய்க்கு பதிலாக பச்சரிசி இல்லை வேறு எந்த விதமான அரிசி நீங்கள் வச்சுருந்தாலுமே கைக்குத்தல் அரிசி, அது போல் அரிசி, சீரக சம்பா அரிசி இது போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். காட்டு யானம் அரிசி, சிகப்பரிசி இது போல் அரிசிகள் பச்சரிசி வகைகளில் எது இருந்தாலுமே சேர்த்துக்கோங்க. இதுலேயே 1/4 டீஸ்பூன் அளவுள்ள வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு நான் இன்றைக்கி 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். 2 சிட்டிகை அளவுள்ள பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு சீரகத்தோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். அதே போல் ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. அதே போல் புது அரிசியாக இருந்ததுன்னா சீக்கிரமாக வெந்துடும். பழைய அரிசியாக இருந்தால் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி டைமும் ஆகும். அதே போல் தண்ணியும் நமக்கு கூடுதலாக தேவைப்படும். வெந்தயம் நிறைய சேர்த்துடாதீங்க, நிறைய சேர்த்துட்டா கசப்பு வந்துடும். இதில் நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூண்டு பற்கள். பூண்டு பற்கள் நான் இதில் 2 கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி பூண்டு தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஆனால் இது மெயின் இன்க்ரீடியனே பூண்டு தான். பூண்டை வச்சு தான் இந்த கஞ்சி நம்ம செய்கிறோம். இது பூண்டு கஞ்சி தான். அதனால் பூண்டு வாசனை பிடிக்காதவங்களாக இருந்தாலுமே கூட நம்ம உடம்புக்கு நல்லது அப்படின்ற பட்சத்தில் வாரத்துக்கு ஒரு நாள் இந்த கஞ்சி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ இது போல் கொதி வந்த பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு ப்ரெஷர் பேனோட மூடி போட்டு டைட்டாக மூடிட்டு நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதாங்கிறத செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுருங்க. நான் இன்றைக்கி புது அரிசி தான் எடுத்தேன். அதனால் 3 விசில் கொடுத்து ஆஃப் பண்ண போகிறேன். அதுக்குள்ளே இந்த கஞ்சிக்கு தேங்காய் இருக்கு இல்லைங்களா, தேங்காய் துருவல் ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் ஒரு மூடி அளவு தேங்காயை துருவி மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பதமில் இருக்க தேங்காய் எடுத்துக்கோங்க. ரொம்ப இலசானதாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப முத்துனதாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த பேஸ்ட் அரைச்சி நம்ம தனியாக வச்சாச்சு. இப்போ ப்ரெஷர் குக்கரில் ஏர் எல்லாம் போயிடுச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிவிடுங்க. ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆன பிறகு கரெக்டாக ஓப்பன் பண்ணி பாருங்கள். சாதம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். கரண்டி வச்சு நம்ம அழுத்தும் பொழுது நல்லாவே மசியணும். தண்ணி நிறைய வச்சுட்டா வெளியெல்லாம் தெறிக்கும். அதனால் நான் கரெக்டான அளவு தண்ணி வச்சேன். இப்போ நம்ம தண்ணி இதில் சேர்த்தாகணும். அதுக்கு முன்னாடி அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது நல்லா நைஸாக இருக்கட்டும். அந்த மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் இதில் கலந்துருங்க. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க. இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் தண்ணியை நல்லா சுட வச்சுடுங்க. அந்த சுட வைக்கிற தண்ணியை இதில் எடுத்து சேர்த்து கஞ்சி எந்த கன்சிஸ்டன்சியில் நமக்கு தேவையோ, திக்காக வேணும், நம்ம கையிலேயே அள்ளி சாப்பிட போகிறோன்னா அந்த கன்சிஸ்டன்சியில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை நம்ம டம்ளரில் குடிக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துட்டு உப்பெல்லாம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது போல் நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இதில் தேங்காய் விழுது நம்ம சேர்த்து செய்யறதுனால காலை உணவுக்கு இது ஒரு சிறந்த உணவு அப்படின்னே சொல்லலாம். வயிற்று புண்ணையும் ஆற்றும். இதில் சேர்த்துருக்க பூண்டு பற்களில் பார்த்திங்கன்னா அவ்வளவு மகத்துவம் இருக்குது. இது எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. சிலர் வீட்டில் பார்த்திங்கன்னா பசும்பால் சேர்த்து செய்வாங்க. நான் எங்கள் வீட்டில் எந்த மெத்தடில் செய்வாங்களோ அந்த மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதனோட டேஸ்ட்டு ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இது போல் ஒரு முறை லைட்டாக கோதி வரட்டும். தேங்காய் விழுது சேர்த்தோம் இல்லைங்களா, அதனோட பச்சை மணம் லைட்டாக மாறணும். அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை கொதிக்க விட்டுட்டு நல்லா கலந்து விட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாங்க. அவ்வளவுதான், நம்மளோட பூண்டு தேங்காய் பால் கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கம கமன வாசனையிலையும் இருக்கும், குடிக்கிறதுக்கு நல்ல சுவையாகவும் இருக்கும். இந்த கஞ்சை தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே இல்லாமல் அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா உங்கள் விருப்பப்படி நல்லா காரசாரமான ஒரு துவையலை அரைச்சி வச்சுட்டு அந்த துவையலோடு சேர்த்து சாப்பிட்லாம். இல்லை வீட்டில் மோர் மிளகாய், கொத்தவரங்காய் வத்தல் இது போல் ஏதாவது வச்சுருந்திங்கன்னா அதோடையும் சேர்த்து சாப்பிட்லாங்க. காலை உணவுக்கு ஒரு சிறந்த கஞ்சி தான் இந்த கஞ்சி. இந்த கஞ்சி அவசியம் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய வீட்டில் செய்கிற பழக்கம் இருக்கும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த கஞ்சை பொறுத்த வரைக்கும் பசும்பாலை விட தேங்காய் பால் சேர்த்து செய்யும்பொழுது உடம்புக்கும் நல்லது, நல்ல மணமாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.